அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிற மத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 78 நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 17. இந்த காணொலியில் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை கட்டளைக்கேற்ப மகனையும் அறுக்க துணிந்தார்கள் என்பதாக உள்ள செய்தி. இதை முந்தைய நான் பதிவு செஞ்சிருக்கணும் நம்பரில், ஆனால் தொடர்ச்சியாக இந்த செய்தியை அடுத்து வருவதனால இதை அடுத்த காணொலியாக போடுறேன். அதை கொஞ்சம் நீங்கள் முதல்ல கருத்து வேறுபாடு வேண்டாம் இன்ஷா அல்லாஹ். இதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, அவருக்கு சகிப்புத்தன்மை மிக்க ஆண் குழந்தை இஸ்மாயிலை பற்றி நாம் நற்செய்தி கூறினோம். யாருக்கு? இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அவருடன் உழைக்கும் நிலையை அவர் இஸ்மாயில் அடைந்த போது, நல்ல வாலிபமாயி உழைக்கிற நிலைக்கு வந்த பிற்பாடு, என் அருமை மகனே, நான் உன்னை அறுப்பது போல கனவில் கனவு கண்டேன், நீ என்ன கருதுகிறாய் என்பதை சிந்தித்து எனக்கு சொல்லு என்று இப்ராஹீம் அவரிடம் கேட்டார். அதற்கு நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என் அருமை தந்தையே, உங்களுக்கு உங்களுடைய இறைவனின் மூலமாக கட்டளையிடப்பட்டதை நீங்கள் செய்யுங்கள், நிறைவேற்றுங்கள். அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளனாக காண்பீர்கள் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார்கள். அல்லாஹ் என்ன உனக்கு கட்டளையிட்டிருக்கானோ நீங்கள் செய்யுங்க, கவலைப்படாதீங்க, அதுக்கு மாற்றமாக நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி முழுமையான தன்னை ஒப்படைத்து விட்டார்கள். இதில் அடுத்து இருவரும் கீழ்ப்படிந்து தமது மகனை அவர் முகங்குப்புற கிடத்திய போது, ரெண்டு பேரும் ஒத்துக்கொண்டு அதுக்காக தன் மகனை அறுத்து பலியிடுவதற்காக கிடத்திய போது, இப்ராஹீமேன்னு அல்லாஹ்விடமிருந்து ஒரு சத்தம் வருது உடனடியாக. இப்ராஹீமே, நான் உனக்கு காட்டிய அந்த கனவை நீர் உண்மைப்படுத்தி விட்டீர். நன்மை செய்வோருக்கு இப்படியே நாம் கூலி வழங்குவோம், இப்படிதான் நாம் கூலி கொடுப்போம் என்று அவரை அழைத்து கூறினோம். இதுதான் மகத்தான பெரிய சோதனை என்றும் பெரிய பலிப்பிராணியை அவருக்கு பகரமாக்கினோம். பின்வருவோரில் அவரது புகழை நிலைக்கச் செய்தோம். இப்ராஹீமின் மீது சலாம் உண்டாகட்டும். நன்மை செய்வோருக்கு இப்படியே நாம் கூலி வழங்குவோம். அவர் நம்பிக்கை கொண்ட நமது அடியார்களில் ஒருவர் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 37வது அத்தியாயம் 101-111 வரை தொடர்ச்சியாக இந்த வரலாற்றை சொல்லி காட்டுகிறார். எனவே நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அறுத்து பலியிட போகும் பொழுது அதிலிருந்து அவரை மீட்டு அல்லாஹ் பலி பிராணியை ஒன்று அறுக்குமாறு கட்டளையிட்டு அவர்களுக்கு அற்புதமான ஒரு அவருடைய கடமையை, அந்த சோதனையை ஏற்றுக்கொண்டான்.